பிரான்ஸ் தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் முன்னெடுப்பில் இடம்பெற்றிருந்த இருபதாவது தமிழர் விளையாட்டு விழா சீரற்ற காலநிலைக்கு நடுவே இடம்பெற்றுள்ளது. பிரெஞ்சு மற்றும் தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் சமூக பிரமுகர்கள் என பலரும் பங்கெடுத்து நிகழ்வினை ஆரம்பித்து வைத்தனர்.
Ces derniers instants et vous dire ma détermination à être à vos côtés pour la reconnaissance des droits.
இருபது வருடமாக தமிழர் புனர்வாழ்வுக் கழகம் தன்னுடைய திறமையையும் தன்னுடைய செயல்பாட்டையும் நிலைநிறுத்தி இந்த விளையாட்டு விழாவை தொடர்ந்து செய்திருக்கிறது வந்து ஒரு சாதனைக்குரிய விஷயம்.
தமிழர்களின் பாரம்பரிய இசை அணிவகுப்பான இண்ணிய அணி தொடக்க நிகழ்வினை அலங்கரித்திருந்தது. சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டி திடல்கள் வெளியெங்கும் அமைக்கப்பட்டிருந்தது. மரதனோட்டப் போட்டிகள் இம்முறை சிறப்பு விளையாட்டாக இந்த ஆண்டு தொடக்கி வைக்கப்பட்டிருந்தது. தமிழர்களின் பாரம்பரிய கலை வடிவங்களை உள்ளடக்கிய சிறார்களின் அணிவகுப்பு திடலை அலங்கரித்தது மாத்திரமன்றி கராத்தே தற்காப்பு கலையினரின் அணிவகுப்பும் திடலை அலங்கரித்தது. நாடகங்கள், பாடல்கள், கூத்து என பல கலை நிகழ்வுகளும் அரங்கேறியிருந்தன. IBC Tamil மக்களோடு உறவாட மேடையோடு கூடிய குடில் ஒன்றினை அமைத்திருந்ததோடு நேயர் மன்றத்தில் மக்களை இணைக்கும் பணியில் ஈடுபட்டது. நேயர் மன்றத்தில் இணைந்து கொள்கின்றவர்களுக்கு நூற்று ஐம்பது யூரோக்களுக்கு மேல் பெறுமதியான பரிசு கூப்பங்கள் வழங்கப்பட்டிருந்தன. மக்களை உள்வாங்கிய மகிழ்வூட்டல் நிகழ்வுகளை IBC Tamil கலைஞர்கள் வழங்கியிருந்ததோடு பரிசுப் பொதிகளையும் வாரி வழங்கியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.